நாங்கள் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சின்னமாகிய தமிழ் சைக்கிள் சின்னத்திலே நாங்கள் போட்டி போடுவதற்கான வேட்புமனு தாக்கலை செய்திருக்கின்றோம் எங்களுடைய நிலைப்பாடு என்பது மக்களுக்கு நன்கு தெரிந்து ஒரு உறுதியான தலைமைத்துவமாகிய எங்களுடைய திரு சைந்திரமார் பொன்னம்பலம் தலைமையிலே கடந்த பதினைந்து வருடங்களாக நாங்கள் எங்களுடைய எங்களுடைய மண்ணிலே நாங்கள் எங்களுடைய மக்களுடன் இன்று ஒரு உறுதியான கொள்கையோடு தமிழ் மக்களுடைய அதை சில விளாசிகளை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் தொடர்ந்து போராடி வருகின்றோம் எவ்விதமான விட்டுப்படுப்பும் இல்லாமல் தமிழ் மக்களுக்கு அந்த உரிமை கிடைக்க என்றதுக்காக நாங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயும் விலை போகாது பேரம்பேசலுக்கான வாய்ப்பை எங்களுக்கு தாருங்கள் என்று பல தடவைகளையும் எங்களோட மக்கள்கிட்ட நாங்கள் கேட்டு வந்திருக்கின்றோம் அந்த அடிப்படையிலே எங்களுக்கு கடந்த தேர்தலிலே பொது தேர்தலிலே எங்களுக்கு இரண்டு ஆசனங்கள் யாழ் மாவட்டத்திலே கிடைக்கப்பட்டது அந்த ஆசனங்களோடு நாங்கள் பாராளுமன்றத்துக்கு சென்று தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் என்னென்பதை இந்த மக்களுக்கும் இந்த உலகத்துக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் நாங்கள் மிக தெளிவாக இந்த அரசுக்கும் மிக தெளிவாக நாங்கள் சொல்லி வந்திருக்கின்றோம் அந்த அடிப்படையிலே இந்த வருடம் நடைபெற போகின்ற இந்த பொது தேர்தலே தமிழர் தேசமாக திரண்டு தமிழ் தேசிய மக்களினுடைய தரத்தை பல தலைவருடைய தரத்தை பலப்படுத்த வேண்டும் என்றால் அந்த ஒரு தலைமை திரு கஜேந்திரமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னுடைய அந்த தலைமை வந்து எந்த சந்தர்ப்பத்திலும் விலை போகாது இன்றைக்கு இந்த மக்கள் வடகிழக்கிலே தமிழர்கள் இன்றைக்கு கொஞ்சமாவது தமிழ் தேசியத்தை நேசிக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அதே திரு கஜேந்திரமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழகத்தை செய்திய மற்ற முன்னுடைய போராட்டத்தின் வாயிலாகத்தான் அவருடைய உறுதியான கொள்கையின் வாயிலாகத்தான் இன்றைக்கு அது இருக்கின்றது அந்த அடிப்படையிலே எல்லா மக்களுக்கு நன்கை புரிய வேண்டும் இந்த இந்த மண்ணிலே நடந்து இருக்கின்ற தமிழ் மக்கள் மீது நடந்திருக்கின்ற இனப்படுகொலைக்கான பரிகாரம் பெறப்பட வேண்டும் அந்த இனப்படுகொலை சர்வேச சமூக நீதிமன்றும் கொண்டு வர வேண்டும் என்றதை பல இடங்களிலே எங்களுடைய தலைவர் அவர்கள் மிக தெளிவாக கூறி வந்திருக்கின்றார் அந்த அடிப்படையிலே எங்களுக்கு அறுதி பெரும்பான்மை பாராளுமன்றத்தில் இல்லாத சந்தர்ப்பத்தில் தான் எங்களுடைய கதைகள் வந்து சர்வதேச சமூகத்தினாலே விடுபடாமல் இருக்கின்றது அந்த அடிப்படையிலே நாங்கள் இன்றைக்கே நாங்கள் வடக்கு கிழக்கு ஊராகவும் எங்களுடைய மக்கள் விழிப்பாக மிக விழிப்பாக இருக்கின்றார்கள் இந்த தேர்தலில் மிகப்பெரிய பெரும்பான்மை மிக கூடுதலான எண்ணிக்கையான பெரும்பான்மையை நாங்கள் எங்களுடைய மக்கள் எங்களுக்கு வழங்குவார்கள் வடக்கு கிழக்கு குறிப்பாக அனைத்து மாவட்டங்களிலும் எங்களுக்கான ஆசனங்கள் கிடைக்கப்பெறும் அதுவும் குறிப்பாக வந்து யாழ் மாவட்டம் மட்டக்களப்பு மாவட்டம் அதி அதிகூடி ஆசனங்களை நாங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும் ஏனென்றால் மக்கள் அந்த அளவுக்கு எங்கள் மீது கரிசனையாக இருக்கின்றார்கள் தென்பகுதியிலே ஒரு அரசியல் மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது அந்த தென்பகுதி மக்கள் இன்றைக்கு ஊழலை ஒழிப்பதற்காக ஊழலை ஒழிப்பதற்காக ஒரு மாற்று தலைமையை தெரிவு செய்திருக்கின்றார்கள் அது சிங்கள மக்களுடைய அந்த அந்த மக்களுடைய விருப்பத்தின் காரணமாக அந்த தலைவர் வரப்பட்டிருக்கின்றார் அதே போன்று வடகிழக்கு தேசத்திலே இன்றைக்கு தமிழ் மக்களுடைய இந்த இருக்கின்ற பிரச்சினையை குறிப்பாக தமிழ் மக்களுடைய அரசியல் அவிலாசைகளை நிறைவேற்றுவதற்கு ஒரே ஒரு தலைமைத்துவம் திரு கஜேந்திரமார் பொன்னம்பளம் தலைமையிலான சமதேச மக்கள் முன்னணி ஆகவே எங்களுக்கு பெரும்பாலமான பிரதிநிதிகளை ஆசனங்களை மக்கள் வழங்க வேண்டும் பாராளுமன்றத்திலே நாங்கள் ஒரு பேசுகின்ற ஒரு சக்தியாக இருக்க வேணுமாக இருந்தால் எங்களுக்கு பெரும்பான்மை அறுதி பெரும்பான்மை எங்களுக்கு இருக்க வேண்டும் அந்த அடிப்படையில் அந்த ஆணையை எங்களுடைய மக்கள் இந்த இவ்வாண்டு கட்டாயமாக வழங்குவார்கள் அது குறிப்பாக இந்த மாவட்டங்களிலே அதிகூடிய ஆசனங்களை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நிச்சயமாக பெறும் அந்த அளவுக்கு முனைப்பு மக்கள் மத்தியில் இருக்கின்றது ஆகவே எங்களுடைய மக்களுடைய உரிமையோட கேட்டுக்கொள்ள விரும்புவது என்றால் இந்த நடைபெறுகின்ற தேர்தலிலே எங்களுக்கு கூடிய அளவு நீங்க ஆசனங்களை பெரும்பான்மையான ஆசனங்களை பெறக்கூடிய விதமாக நீங்கள் உங்களுடைய ஆணையை வழங்க வேண்டும் என்பதை ஒரு உரிமையோட இந்த இடத்திலேயே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்